Disclaimer, இந்த வீடியோ எந்த லோன் ஆப், பேங்க் அல்லது ஃபைனான்சியல் சர்வீஸையும் ப்ரொமோஷன் செய்யவில்லை. இது கல்வி மற்றும் பொது தகவல் நோக்கத்திற்காக மட்டும்.
ஒரு லோன் எனக்கு போய்கிட்டே இருக்குது. அந்த லோன் போயிட்டு இருக்கும் பொழுது என்னால் அந்த ECS cancel பண்ண முடியுமா? முடியும். ஆனால் அதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப தெளிவாக பார்க்க போகிறோம். ஒரு ECS எப்படி கேன்சல் பண்ணுறது, ECS ஒருவேளை லோன் போயிட்டு இருக்கிறப்பயே நம்ம கேன்சல் பண்ண என்னென்ன நடக்கும் நமக்கு அப்படின்ற எல்லாவற்றையும் ரொம்ப தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ ஒரு ECS cancel பண்ணுறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப சுலபமான ஒரு விஷயம் தான். அப்போது ப்ராப்பராக நான் ECS எப்படி கேன்சல் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல நீங்கள் உங்களுடைய பேங்க்கை அப்ரோச் பண்ணணும். எந்த பேங்க்ல ECS இருக்கு அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். அதாவது இப்போ என்ன பொறுத்தவரைக்கும் வந்து கனரா பேங்க்ல இருக்கக்கூடிய ECS cancel பண்ணணும்னா அப்போ நான் வந்து கனரா பேங்கோடைய அஃபிஷியலாக தான் மீட் பண்ணணும். ஒன்று நான் நேரில் போகணும், நேரில் போய் ECS cancellation form அப்படின்றது இருக்கும், அதை நான் எழுதி கொடுக்கணும். இல்லை அப்படின்ற பட்சத்தில் எனக்கு நெட் பேங்கிங் மூலியமா கேன்சல் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் அப்படின்றது நிறைய இருக்கு, அதன் மூலியமா கேன்சல் பண்ணணும். இதுல ஒரு மித்து என்ன தெரியுங்களா? நான் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ண மாட்டேன், அதுக்கப்புறம் எனக்கு வந்துட்டு அந்த ரெஜிஸ்டர் மொபைல் நம்பர் வந்து யூஸ் பண்ண மாட்டேன், நான் வந்துட்டு அந்த ஆப்பை வந்துட்டு டெலீட் பண்ணிடுவேன். ஸோ இந்த மாதிரி தருணங்கள்ல எனக்கு வந்துட்டு அது ECS எடுக்காது அப்படின்ற மாதிரி இது மாதிரி நடந்ததுன்னா உங்களுக்கு ECS present நடக்கும். அதாவது ஜஸ்ட் உங்களது ஒரு அதாவது நீங்க வந்துட்டு ரோட்ல வண்டி ஓட்டல, யாருமே ரோட்ல வண்டி ஓட்ட மாட்டாங்க அப்படின்றது அர்த்தம் கிடையாது. நீங்க உங்களுடைய அக்கௌண்ட்ல பேலன்ஸ் சரியா மெயின்டைன் பண்ணலினா அது அக்கௌண்ட் மட்டும்தான், அந்த அக்கௌண்ட்னா ஒரு சர்க்கிள் ஒரு ரவுண்ட் மட்டும்தான். ஆனா அங்கிருந்து வரக்கூடியது எல்லாமே உங்களுக்கு வந்துகிட்டு தான் இருக்கும். வந்து பார்த்துட்டு ஓகே இதுல பேலன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் அடிச்சிடும். ரிப்போர்ட் அடிக்குதுன்னா இப்போ என்ன ஆகும்னா பவுன் சார்ஜஸ் அப்படின்றது உள்ள வரும். பவுன் சார்ஜஸ் உள்ள வந்தது அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துட்டு உங்களுக்கு வட்டி விகிதம், அதாவது லேட் பேமெண்ட் சார்ஜஸ், பெனால்ட்டி, லொட்டு லுஸ்குன்னு ஏறும். உங்களுக்கு வந்துட்டு பேங்க் தரப்புல இருந்து மட்டும்தான் பவுன் சார்ஜஸ் வருமானு கேட்டீங்கன்னா கிடையாது. உங்களுடைய ஃபினான்ஷியல் தரப்புல இருந்து பவுன் சார்ஜஸ் போடுவாங்க. Because அந்த செக்கை யார் கொண்டு வந்து கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு சேர்த்து தான் பவுன்ஸ் அப்படின்றது வரும், அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு அது வரும். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா ஃபினான்ஷியல் நிறுவனம் உங்கள்கிட்ட வாங்கணும்னு நினைப்பாங்க. அப்போ பேங்க் என்ன செய்யும், எப்பா நான் கொடுத்த செக்கையே வந்துட்டு நீ வந்துட்டு காசே இல்லாம ஒருத்தனுக்கு கொடுத்துட்டியா, அப்போ உனக்கு ஒரு பவுன்ஸை போட்டுவிடு அப்படின்ற மாதிரி பவுன்ஸ் சார்ஜஸ் போடுவாங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயமும் நடக்கும் கட்டாயம். அப்போ நீங்க ஒரு 2000 ரூபா லோன் கட்டல வேணாம், 1000 ரூபா வேணாம், ஒரு 500 ரூபா நீங்க லோன் கட்டலினாலும், எனக்கு தெரிஞ்சு 500 ரூபாய்க்குலாம் போட்டு தர மாட்டாங்க. ஸோ 500 ரூபா நீங்க லோன் கட்டலினாலும் இங்க செக் பவுன்ஸ் அப்படின்றது ஒரு 300 ரூபா உங்களுக்கு, ஒரு 300, அதாவது பேங்க் தரப்புல இருந்து ஒரு 300, ஃபினான்ஷியல் தரப்புல இருந்து ஒரு 300, ஆக மொத்தம் 600 ரூபா உங்களுக்கு வந்துட்டு செக் பவுன்ஸ் சார்ஜஸ் அப்படின்றது வரும் வாய்ப்புகள் அதிகம். ஸோ நீங்க ஆன்கோயிங்ல லோன் போயிட்டு இருக்கும்பொழுது இந்த மாதிரி வேலைகளை பார்த்தீங்கன்னா, ஸோ டெக்னிக்கலா உங்களுடைய வந்துட்டு அக்கௌண்ட்ல இருந்து பணம் போறதை ஸ்டாப் பண்றதுக்கு உங்களுக்கு வந்துட்டு ஓகே அத்தாரிட்டி இருக்கு. ஆனா ஆஸ் பர் லீகலா உங்களுக்கு அந்த அத்தாரிட்டி கிடையாது.
ஸோ டெக்னிக்கலாக நீங்கள் பண்ணிக்கலாம். பட் லீகலாக நீங்கள் வந்துட்டு அந்த பவுன்ஸ், அதாவது வந்து ECS present ஆகிறதோ இல்லை வந்துட்டு இநாச் பண்ணுறதோ இதை கேன்சல் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் அதை நீங்கள் ஆஃப் பண்ணினீங்கன்னா இங்கே late payment charges, penalty, so சில நேரங்களில் லீகல் இஷ்யூ வர்றதுக்கான வந்துட்டு வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. ஏன்னா இது ஒரு டோட்டலாக நம்ம சொல்லிட்டோம்னா வச்சுக்கோங்களேன், அதாவது நீங்கள் ஒரு லோன் எடுத்து கட்டல அப்படின்ற ஒரு கணக்கு தான். அந்த லோனை கட்டாததுனால உங்களுக்கு பவுன்ஸ் சார்ஜஸ் அப்படின்றது நாங்கள் போடுறோம். அந்த லோனை கட்டாததுனால செக் பவுன்ஸ் வந்து இருக்குது. அந்த லோனை கட்டாததுனால உங்களுக்கு வந்து சிபில் இம்பாக்ட் ஆயிருக்குது. அந்த லோனை கட்டாததுனால நாங்கள் வந்து ஒரு ஃபோனும் எடுக்கல, அதனால நாங்கள் விசிட் பண்ணுறோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போது ஒரு லோன் போயிட்டு இருக்கு அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அதை நீங்களே கேன்சல் பண்ணுறது அப்படின்றது, மேனுவலாக நீங்களே கேன்சல் பண்ணுறது அப்படின்றது முடிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனால் சில வங்கிகள் இதை அனுமதிக்க மாட்டாங்க. எனக்கு நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஒரு பேங்க்கு, ஏன்ற ஒரு பேங்க்னு வச்சுப்போம், ஏன்ற ஒரு பேங்க்கு, அந்த பேங்க்ல ECS கேன்சலேஷனுக்காக போகிறேன். ஸோ என்னாச்சுன்னா எனக்கு வந்துட்டு லோன் எல்லாமே ஓகேவாயிடுச்சு. அதான் அந்த அமௌண்ட் வரல, அமௌண்ட் வரலன்னு சொல்லிட்டு இருப்போம் பார்த்தீங்களா அடிக்கடி. அந்த பேங்க் தான் போகிறேன் நான். போன உடனே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லை சார் எங்கள் தரப்பு வந்து பண்ண முடியாது, இது ஆன்கோயிங்ல இருக்கு அப்படின்றதுனால எங்களால் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டாங்க. ஸோ சொன்ன உடனே இல்லை சார் எனக்கு ப்ரெசன்டேஷன் ஆக போகுது சார், ஆல்ரெடி ஒன்று நடந்திருக்கு, நான் ஆல்ரெடி க்ளோஸ் பண்ணிட்டேன், எனக்கு இன்னும் இது ஆகாமல் இருக்கு அப்படின்னு சொன்னதுக்கு அதுக்கே வந்துட்டு க்ளோஸ் பண்ண லோனுக்கே அப்படி இல்லை நீங்கள் என்ஓசி வாங்கிட்டு வாங்க, லெட்டர் வாங்கிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு சில விஷயங்கள் அப்படின்றது சொன்னாங்க. அவங்க தரப்புல இருந்து ரிக்வஸ்ட் வரணும். அப்போ நம்ம வந்துட்டு ஒரு நேச்சை கேன்சல் பண்றோம், ஒரு லோன் முடிஞ்சு கேன்சல் பண்றோம் அப்படின்னாலே அதுல சில டெக்னிக்கல் எரர் அப்படின்றதெல்லாம் வருது. மெஜாரிட்டியா எல்லாருக்கும் வருமானு கேட்டீங்கன்னா கிடையாது, பட் ஒரு சிலருக்குலாம் வரும். இந்த மாதிரி எரர் வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. அப்போ நம்ம ஒழுங்கா லோன் போயிட்டு இருக்கிற ஒரு இதை கட்டுறோம் அப்படின்ற பட்சத்துல, க்ளோஸ் பண்றோம் அப்படின்ற பட்சத்தில் இதெல்லாம் நடக்கும். ஆனா இன்னும் ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா, ஸோ அவங்களுக்கு இந்த பேங்க் வந்து வேணாம், ஏன்னா ஆல்ரெடி 2-3 லோனுக்கு அந்த பேங்க் அக்கௌண்ட் கொடுத்துருப்பாங்க. ஒரு பேங்க் ஒரு அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு லோன் போயிட்டு இருக்கிறது கேன்சல் ஆயிட்டு இருக்கும். ஸோ மேபி அதில் ஏதாவது இஷ்யூனால பணம் கட்டாமல் இருப்பாங்க, அதனால அது செக் பவுன்ஸ் ஆகுது, இதில் மெயின்டைன் பண்ண முடியல, அதனால நான் என்ன பண்றேன்னா வேற ஒரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து இதை மாத்துறேன் அப்படின்ற மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அப்போ கேன்சல் பண்றது அப்படின்றதும் கூடாதுதான். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அதை நீங்க சொல்யூஷனை தான் தேடணுமே தவிர நீங்களே வந்துட்டு அதுக்கான வந்துட்டு சொல்யூஷன் தேடிடக்கூடாது. அதாவது நீங்க போய் தேடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த அஃபிஷியல்கிட்ட பேசி இந்த மாதிரி என்னாச்சுன்னு கேளுங்க, அந்த சொல்யூஷனை நீங்களே முடிவு பண்ணிடக்கூடாது. இதுதான்டா எனக்கு சொல்யூஷன் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிடக்கூடாது. அப்போ உங்களுக்கு வேற ஒரு பேங்க் அக்கௌண்ட் வேற ஒரு லோனுக்கு மாத்திரம். இப்போ வந்துட்டு நான் இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேனே, ஏன்ற ஒரு லோன் எனக்கு போயிட்டு இருக்கு, அது ஏன்ற ஒரு பேங்க் அக்கௌண்ட்ல போயிட்டு இருக்கு. அப்ப அந்த ஏன்ற பேங்க் அக்கௌண்ட்ல நான் என்ன பண்றேன்னா இன்னொரு பின்ற வந்துட்டு ஒரு லோன் போட்டிருக்கேன். அப்ப ஏ வந்துட்டு என்னால வந்து கட்ட முடியல, ஏ பேங்க் அக்கௌண்ட்ல எனக்கு அந்த பேங்க்ல அதாவது ஃபைனான்ஸ்ல எனக்கு பிரச்சனை வந்துருச்சு, அதனால நான் அதை கட்டல, அதை ஸ்டாப் பண்ணிட்டேன். அப்போ எனக்கு வந்துட்டு ஏன்ற பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பவுன்ஸ் சார்ஜஸ் வரும். அப்ப ஏன்ற பேங்க் அக்கௌண்ட்ல இருந்ததா எனக்கு வந்து பீன்ற பேங்க், அதாவது ஒரு லோனுக்கு வந்து பணம் போயிட்டு இருக்கு. இப்போ நான் வந்துட்டு பிக்கு பணம் போட்டேன்னா ஏ வந்துட்டு ஏ லோன் அப்படின்றத பிடிச்சிருவாங்க. ஸோ இது பேர் வந்துட்டு மென்ஷன் வேணாம் அப்படின்றத சொல்றேன். ஏன்றதை வந்து பிடிச்சிருவாங்க. அப்படி பிடிச்சிட்டாங்க அப்படின்னா எனக்கு வந்துட்டு இந்த லோன் பாதிக்கப்படும். அப்போ நான் ஒரு லோன் கட்டாமட்டா ஆட்டோமேட்டிக்காக ஆப்வியஸாக எனக்கு இன்னொரு லோன் பாதிக்குது. அப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு ஒருவேளை இந்த பிரச்சனை சரியாகிற வரைக்கும் ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல் பிரச்சனை அப்படின்ற பட்சத்தில் நேராக நீங்கள் இந்த பீன்ற வந்துட்டு ஒரு ஃபைனான்சியல் நிறுவனத்தை நீங்கள் மீட் பண்ணணும். நேரில் போய் பார்க்குறீங்களோ அல்லது கால் பண்ணி பேசுறீங்களோ அல்லது நீங்கள் வந்துட்டு மெயில் மூலியமா கம்யூனிகேஷன் பண்ணுறீங்களோ அது உங்களுடைய விருப்பம், உங்களுடைய திறமை. அதை நீங்கள் பேசி கட்டி நீங்கள் என்ன செய்யணும்னா, சார் இது போல் என்னுடைய ஏன்ற பேங்க் அக்கௌண்ட்ல வந்து பிரச்சனை இருக்குது, அதனால நான் அதில் பணம் மெயின்டைன் பண்ண முடியல, நான் என்ன செய்யறேன்னா நான் வேற ஒரு சீன்ற ஒரு பேங்க் அக்கௌண்ட் கொடுக்குறேன், அந்த பேங்க் அக்கௌண்ட்டை நீங்கள் பியோட அக்கௌண்ட் கூட இணைச்சிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னா அவங்க இதை கேன்சல் பண்ணிட்டு ஃபர்தராக அவங்க இங்கேருந்து வந்துட்டு கனெக்ஷன் கொடுத்துருவாங்க. ஸோ இப்படி தான் போகணும். நீங்களா வந்துட்டு அதை மாத்துறது பண்றது அப்படின்லாம் இருக்கக்கூடாது. ஸோ அதனால ECS அப்படின்றது கேன்சல் பண்ண முடியும், இநாச் அப்படின்றதும் NACH அப்படின்றதும் கேன்சல் பண்ண முடியும். ஆனால் இதை கேன்சல் பண்ணணும் அப்படின்னா அது ஒன்று ப்ராப்பராக க்ளோஸ் ஆகிருக்கணும், ப்ராப்பராக உங்களுக்கு க்ளோஸ் ஆகிட்டு இருக்கணும். லோன் வந்துட்டு நீங்கள் டோட்டலாக வந்துட்டு எல்லா அமௌண்ட்டையும் எல்லா டியூவையும் கட்டி முடிச்சிங்கன்னா நீங்கள் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது, அதுவே ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகிடும். அவங்க எக்ஸ்ட்ரீம் லெவலில் போட்டிருப்பாங்க, அதுக்குள்ளே கரெக்டாக கட்டிட்டீங்கன்னா அந்த ECS அப்படின்றது எக்ஸ்ட்ராலாம் எடுக்க மாட்டாங்க. கரெக்டாக எந்த பெண்டிங் இல்லாமல் கட்டிட்டு வரீங்கன்னா அவங்க எக்ஸஸ் எல்லாம் எடுக்க மாட்டாங்க. எனக்கெல்லாம் எவ்வளோ லோன் கட்டியிருக்கேன் நான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வந்து கரெக்டாக கட்டிட்டீங்கன்னா விட்டுருங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. உள்ள எனக்கு அது இருக்கவே கூடாது, அந்த பேங்க்கோட வந்துட்டு அந்த லோனோட சாயலே என் பேங்க்ல இருக்கக்கூடாதுன்னா நீங்கள் போய் கேன்சல் அப்படின்றது கொடுத்து எழுதி வச்சுக்கலாம். ஸோ அது நீங்கள் வந்துட்டு பேங்க்குக்கு போன அவசியம் இல்லை. இவங்கள்ட்ட சொன்னீங்கனாலே வந்து ECS நீங்கள் 5 வருஷம் போட்டிருக்கீங்க, நான் ஒரு வருஷம் லோனை முடிச்சிட்டேன், எனக்கு இப்போ அதை வந்து கேன்சல் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னா ஃபர்தராக அவங்க என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனோ அதை பார்த்து சொல்லிடுவாங்க. ஸோ அதை பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனால் பணம்லாம் எடுக்க முடியாது, எடுக்கவும் மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு அது முடிஞ்சிடும். இல்லை நான் வந்து விட்டு விட்டு கட்டியிருக்கேன், ஆனால் இப்போ செட்டில்மெண்ட் பண்ணிட்டேன், இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ அதையும் நீங்கள் வந்துட்டு மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஏன்னா விட்டு விட்டு கட்டியிருக்கீங்க, செட்டில்மெண்ட் பண்ணியிருக்கீங்கன்னா மேபி லெட்ரு வாங்கிட்டீங்கன்னா எந்த இஷ்யூவும் கிடையாது. லெட்ரு வாங்காமல் நீங்கள் விட்டுட்டீங்க, அப்படியே அவங்க சொன்னால் மட்டும் மட்டும் கட்டியிருக்கீங்கன்னா அப்போ அங்கே நடக்கும். அப்போ அதை ப்ராப்பராக நீங்கள் அந்த லோன் அப்படின்றத க்ளோஸ் பண்ணணும். அதை முதல்ல பாருங்க. இந்த பேங்க் அக்கௌண்ட் மாத்துறது நான் இதுக்காகவே இந்த ECS போகக்கூடாது அப்படின்றதுக்காகவே இந்த பேங்க் அக்கௌண்ட் வந்து கேன்சல் பண்ண போறேன் அப்படின்னீங்கன்னா ஸோ அது வந்துட்டு தவறான விஷயம். எனக்கு ஆல்ரெடி லோன் போயிட்டு இருக்கேங்க, இருந்தாலும் இந்த லோன் போகக்கூடாது, அவன் என்னை திட்டான், அவனுக்கு நான் பணம் கட்டக்கூடாதுன்னா நான் வந்து இங்கே மெயின்டைன் பண்ணக்கூடாதுன்னா bank side minimum balance maintain பண்ணல, மேபி ஒருவேளை மினிமம் பேலன்ஸ் இது போட்டிருந்தீங்கன்னா அதில் கூட உங்களுக்கு ஒரு சார்ஜஸ் அப்படின்றது போடுவாங்க. அதே சமயம் பவுன் சார்ஜஸ் பேங்க் தரப்புல இருந்து வரும், ஃபினான்ஷியல் தரப்புல இருந்து வரும். இது ரெண்டுமே உங்களுக்கு ஆட் ஆகிட்டு இருக்கும், எவ்ரி மந்த் ஆட் ஆகிட்டு இருக்கும். இதனால சிபில் இம்பாக்ட் வரும். இந்த மாதிரி நிறைய இஷ்யூக்கள் அப்படின்றது வந்துட்டு இருக்கு. கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இதுல ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். ஸோ இது எக்ஸ்ட்ரீம் லெவலில் போகுது, பெரிய தொகையா இருக்குன்னா நல்ல ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசரை பார்த்து அவர் மூலியமா இதை அப்ரோச் பண்ணுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.